அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எங்கள் பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மொதல் தடவை பார்க்குற சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. வாங்க, இன்றைக்கி என்ன பதிவுங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கத்த பதிவு எல்லா வித கால சூழ்நிலையுமே நம்மளுக்கு நோய் தாக்குதல் இல்லாமல் செடிகள் வளரணுங்க. அதுதான் எல்லாருமே எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கும். ஏன்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச உடனே நிறைய சகோதர சகோதரிகள் எங்கிட்ட கேள்வி கேட்குறது என்னென்னா, மெயினாக வாங்கிட்டு வந்து வைக்கிறேங்க, வளரவும் மாட்டேங்குது, பூக்களும் வர மாட்டேங்குது, அப்படியே வந்தாலுமே உதிர்ந்துருது. அதாவது செடிகளில் வந்து அந்த மஞ்சள் இலை வருது, இல்லாமல் கரு கரும்புள்ளி வருது, செடியே வளர மாட்டேங்குதுன்னு தான் நிறைய பேர் கேட்டு வரீங்க. முதல்ல நான் சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே அந்த மண் கலவையை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய தரைதளமாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது நீங்கள் மண் தொட்டியில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது தொட்டியில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மண் கலவை என்னுடைய பதிவை பார்த்துட்டு நீங்கள் அதே ரேஷியோவில் நீங்கள் கலந்து கொடுத்துருங்க. ஏன்னா பேஸ்மெண்ட் ரொம்ப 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 முக்கியம். பூச்செடியை எப்படி பூந்தோட்டமாக மாற்றலாங்கிறது இதுதான் மெயினுங்க. நம்மளுக்கு அசுர வளர்ச்சியாக வளரணும்னா நிறைய பூக்கள், ஏன்னா ஒவ்வொருத்தருமே விருப்பப்படுவோம் நிறைய பூக்கள் வளரணும்னு. அந்த மாதிரி நிறைய பூக்கள் வளரணும்னா நீங்கள் இயற்கை உரமாகவே கொடுத்துட்டு வாங்க. மெயினாக நர்சரியில் வந்து எந்த வித உரமும் நீங்கள் வாங்க வேண்டாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற காசே செலவு பண்ண வேண்டாங்க. இந்த செடிக்கெல்லாம் நம்ம காசே செலவு பண்ணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஏன்னா நான் மெயினாக தொட்டியில் வச்சதே இவ்வளோ பூக்கள் பூக்குதுன்னா, அதே தரைதளமாக இருந்தால் நிறைய பூக்கள் பூக்குங்க. எந்த வித காசும் செலவு பண்ணாமல் அழகாக பூச்செடியாக இருந்தாலும் சரி, காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, அழகாக வளர்த்தலாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய உரம்தான் மெயினாக. பேஸ்மெண்ட் நம்ம முதல்ல கரெக்டாக கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க மண் நல்லா வளமாகுங்க. மண் வளமாச்சுனாவே பாருங்கள், உங்களுக்கு பூக்கள் ஒரு பூந்தோட்டம் மாதிரி தான் தெரியும். அப்படியே அந்த செடியை பாருங்கள், அப்படியே பறந்து விரிஞ்சு இருக்குங்க. தொட்டிக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேர்கள் வளர வளர உங்களுக்கு மேலே செடி நல்லா படர்ந்து விரிஞ்சு வருங்க. இதில் இந்த ஒவ்வொரு சீசன்லேயும் இந்த பூக்கள் அப்படியே கொத்து கொத்தாக பூக்குங்க. பறிக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு மொட்டுக்கள் நிறையா இருக்கும். இலைகள் நல்லா பசுமையாக வளரும். நிறைய இதுக்கு வந்து தண்ணி கொடுங்க. ரெண்டு நேரம் ரோஜா செடி இல்லாமல் நீங்கள் பூச்செடி எந்த பூச்செடி வச்சுருந்தீங்களாலும் ரெண்டு நேரம் நீங்கள் நல்லா மேலே வந்து தண்ணி நிறையா கொடுங்க. அதுக்கப்புறம் சூரிய வெளிச்சம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வித சத்துக்களுமே கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணுங்க. அதாவது பாஸ்பரஸ், மெக்னீசியம், இரும்புச்சத்து, கால்சியம், எல்லா தலைச்சத்து, மணிச்சத்துன்னு எல்லா வித சத்துக்களுமே நம்மளுக்கு செடிகளுக்கு இருந்தால் மட்டுமே வேர் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. பாருங்கள், கீழே கூட பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த தண்டில் பூக்கள் வந்திருக்குது. பூக்கள் மெயினாக அடர் கலராக வளருங்க. எங்கிட்ட இருக்கிற தொட்டியில் இருக்கிற ஒவ்வொரு பூக்களுமே அப்படியே கலர் அப்படியே டார்க்காக இருக்குங்க.
பூக்கள் மெயினாக இதை நான் பறித்து ரெண்டு நாள் ஆ மூணு நாள் ஆனாலுமே பூக்கள் வந்து எனக்கு உதிரவே மாட்டேங்குதுங்க. அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு எல்லாமே மெயினாக நான் கொடுக்கக்கூடிய உரம் தான். பாருங்கள், டபுள் கலர் மாதிரி ரொம்ப அழகாக வளர்ந்துருக்குது. இதெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக பூக்குங்க. அப்படியே செடி பார்த்திங்கனாவே உங்களுக்கு தொட்டியே தெரியாத அளவுக்கு தான் செடி படர்ந்துருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இயற்கை உரம் கொடுத்து வளர்த்துனீங்கனாவே அழகாக வளருங்க. இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள், ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருச்சு. இதை வச்சு நான் செடியெல்லாம் வச்சு மொத்தமே நான் இப்போ வீடியோ போடுறதே நாலு மாதமாக தான் போட்டுட்ருக்கிறேங்க. செடி அப்போ தான் வச்சுருக்கிறேன். அந்த வச்ச பதிவிலிருந்தே உங்களுக்கு அந்த மண் கலவை எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். ஆனால் செடியோட வளர்ச்சி நல்லா அசுர வளர்ச்சியாக வளரும். அந்த பூக்கள் பாருங்கள், ஒவ்வொரு கிளை எடுத்துக்கிட்டிங்கனாலும் நாலஞ்சு பட்ஸாவது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த இயற்கை உரத்துக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு வீரியம் இருக்குங்க. மெயினாக பூச்சி தாக்குதல் உங்களுக்கு வரவே வராது. எந்த வித இலையுமே உங்களுக்கு மஞ்சள் கலர் ஆகாது, கரும்புள்ளி இருக்காது. இந்த கொடுக்கக்கூடிய தண்ணியை பொறுத்து, அதாவது நான் வந்து இப்போ போர் வாட்டர் கொடுக்குறேங்க. சில பேர் நல்ல தண்ணி கூட கொடுக்கலாம். இப்போ நான் கொடுக்கக்கூடிய இன்றைக்கி வந்து என்னுடைய செடிக்கு தேவை இரும்பு சத்து கம்மியாக இருக்குது. அதனால் நான் எடுத்துருக்கிறது இந்த முருங்கைக்கீரை தான் எடுத்துருக்கிறேங்க. மெயினாக அந்த ஈர்க்கை வந்து தூக்கி போட்டுற வேண்டாம். எல்லாமே நான் கலந்து தான் கொடுப்பேன். இது வந்து இன்றைக்கத்த வேஸ்ட்டு, எங்கள் கிச்சனில் இன்றைக்கத்த வேஸ்ட்டும் சேர்த்து இதோட கலந்து கொடுக்குறேங்க. அவ்வளோதான். நீங்கள் பொட்டாசியம் சத்து கம்மியாக இருந்தால் நிறையா அந்த உருளைக்கிழங்கு தோலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அன்றைக்கத்த கிச்சன் வேஸ்ட் எது இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. நல்லா வந்து மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா புளிச்சதுக்கப்புறம் கொண்டாந்து தண்ணியில் டைலூட் பண்ணி எல்லா செடிக்கும் கொடுங்க. தரைதளத்துக்கும் இதே மெத்தேடு தாங்க. நிறையா அந்த தொட்டிக்கு நீங்கள் எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு கொடுங்க. அதை நீங்கள் கொடுக்குறப்பயே உங்களுக்கு அளவு தெரிஞ்சிடும். இதை கொடுத்துட்டு நல்லா தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எவ்வளோ